ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற தை அமாவாசை தினத்தில் கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை நீங்கள் மறைச்சி வச்சிங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுக்கு தேவையான பணமானது வந்து சேரும். செல்வ வளமானது அதிகரிப்பதற்கும் குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவதற்கும் இந்த கல்லுப்பை கொண்டு செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அன்றைய தினத்துல தான் பிரபஞ்சத்தினுடைய சக்திகளானது அதிக அளவு காணப்படும். அதனால தான் நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லாம் விசேஷமாக வந்து இருக்கும். ஏன்னா அந்த ஒரு தினத்தில் நம்ம செய்யக்கூடிய அத்தனை விதமான வழிபாடுகளும் நமக்கு உடனுக்குடன் பலன்களை வந்து அளிக்கக்கூடியது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அப்படின்னாலே பித்ருக்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அந்த நாளில் நம்ம பித்ருக்களுக்காக திதி கொடுப்பதும் தான தர்மங்கள் செய்யும் பொழுதும் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய திதியானது பித்ருக்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை வந்து ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து செய்வாங்க. பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த தை அமாவாசை பார்க்கப்படுதுங்க. அதனால தவறாம பித்ருக்களுக்காக நீங்கள் அன்றைய தினத்தில் வந்து வழிபாடுகளை எல்லாம் மேற்கொண்டுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். இப்போ வாங்க, அந்த அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பமாகுது, அந்த நேரத்தில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும், கூடவே அன்றைய தினம் கல்லுப்பை கொண்டு செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
தை மாதம் என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தை மாதத்தில் இருந்து தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சிறப்பான ஒரு பலன்களை வந்து அடையுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசையானது பிப்ரவரி 9ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையோடு வருகின்றதுங்க.
வெள்ளிக்கிழமையோடு வருவது மகாலட்சுமியினுடைய சிறப்பான ஒரு அம்சமான நாள். அந்த நாளில் நம்ம ஒவ்வொருவருமே தவறாமல் வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்படி வெள்ளிக்கிழமையில எந்த நேரத்தில் இந்த அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது அப்படின்னா காலை 7:17 ஆரம்பமாகி மறுநாள், அதாவது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 3:53 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது காணப்படுதுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை முழுவதுமாக அமாவாசை திதி இருக்கிறதுனால அன்றைய தினத்துல தவறாம நீங்க அனைவருமே வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. இப்போ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்ப பார்த்துடலாங்க. அதாவது பித்ருக்களுக்காக விரதமிருந்து வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க தவறாம அன்றைய தினத்துல அதிகாலையில எழுந்து நீராடிடணும். நீராடிட்டு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க, பித்ருக்களுக்காக திதி கொடுக்கக்கூடியவங்க எல்லாருமே போய் கரெக்டாக அதை வந்து செய்துட்டு வந்துடுங்க. எப்படி அமாவாசை திதி நாட்களில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான ஒரு விஷயமோ அதே போல இயலாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் தான தர்மங்கள் செய்வதும் இன்னும் சிறப்பான பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். தவறாம அன்றைய தினம் உங்களால் முடிந்தா இயலாதவர்களுக்கு தானம் செய்யுங்க. அமாவாசை தினத்தின் பொழுது தந்தையை இழந்த ஆண் மக்கள் ஒவ்வொருவருமே கண்டிப்பாக உங்களுக்குன்னு உரிய கடமையாக இருக்கிற பித்திருக்களுக்காக தர்ப்பணம் செய்யக்கூடிய பழக்கத்தை தவறாம செய்துக்கோங்க. இதே போல கணவனை இழந்த பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதாவது பித்ருக்களாகிய உங்களுடைய உறவினர்களுக்கு, அதாவது வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமைத்து படையலிட்டு அதில் எச்சில் படாமல் எடுத்துட்டு போய் முதல்ல வந்து காகத்திற்கு வைங்க. காகத்திற்கு வைக்கும் பொழுது அதை காகம் வந்து கண்டிப்பாக எடுக்கும். காகத்தின் வடிவத்துல தான் முன்னோர்கள் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பித்ருக்கள் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக காலை நேரத்திலேயே உங்களுடைய வீட்டுக்கு வாசல்லே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. தவறாமல் அன்றைய தினம் வழிபாடுகள் செய்து அவங்கள உங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள், நல்ல பலன்கள் எல்லாமே வந்து அவர்கள் மூலமாக மட்டும்தான் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில மென்மேலும் உயர்வதற்கு, நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்குவதற்கு தவறாம அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கணுங்க. அன்றைய தினம் தவறாம பசுக்களுக்கு நீங்க தானம் கொடுங்க. பசுக்களுக்கு கோதுமையை வந்து தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன். கோதுமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு பொருள். மேலும் உங்களுக்கு கோதுமை தவிடு கிடைக்கும் அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் பசுக்களுக்கு வந்து கொடுங்க. வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், அகத்தி கீரை வாங்கி கொடுக்கலாம். இவற்றையெல்லாம் பசுக்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பித்ருக்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் வந்து விலகி போகும்.
மேலும் இந்த நாளில் நீங்கள் மனம் உருகி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிக்கிட்ட அத்தனை விதமான விஷயங்களும் நடந்தேறும். இப்படி முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்வதால் எவ்வளவு நன்மைகள் பெற முடியும், முன்னோர்களுடைய முக்கியத்துவத்தை எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இவ்வளோ நேரம் வந்து முன்னோர்களை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வாங்க அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறையும் வந்து பார்த்துடலாம். பொதுவாகவே அமாவாசை என்றாலே நம்ம அனைவருக்குமே தெரியும், ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமிய தாயாருக்கு உகந்த நாள். அதுவும் அமாவாசையில இரவு நேரம் 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள தவறாம நாங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம், அதிக அளவு செலவுகள்லாம் ஆகாதுங்க. அமாவாசை தினத்துல இந்த நேரத்துல மட்டும் நீங்க இதை செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய பணமானது வந்து சேரும். மேலும் உங்களோட வாழ்க்கையில செல்வ வளமானது அதிகரித்து வாழ்க்கையில வளம் பெற்று வாழ முடியும். அந்த வகையில இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா விரலி மஞ்சள் தாங்க. விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிர ஹோரையில் நீங்கள் செய்வதால் அவருக்கு பிடித்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதற்கு வெள்ளியிலான பொருட்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட அந்த மாதிரியான பொருட்கள்லாம் எதுவும் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமான காயின்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அது 1 ரூபாயாகவும் இருக்கலாம், 5 ரூபாயாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எதை வைக்கணும்னு தோணுதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. மேலும் இதை வந்து ஒரு முடிச்சா வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சுட்டு கல்லுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கல்லுப்பு வச்சுருக்கக்கூடிய ஜாடியில் வந்து வச்சிடுங்க. அதாவது கல்லுப்பு வைக்கக்கூடிய ஜாடியானது பீங்கான் ஜாடியாக இருக்க வேண்டும். பிளாஸ்டிக்காக இருந்தால் முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. கல்லுப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சம் நிறைந்த பொருள். அந்த பொருளை நீங்கள் பிளாஸ்டிக்கில் கண்டிப்பாக வைக்காதீங்க. இப்போ இந்த முடிச்சை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் வைக்கிறீங்க அப்படின்னா வடகிழக்கு திசையில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை சமையல் அறையில் வைக்க போறீங்க அப்படின்னா தென்கிழக்கு திசையில் வந்து வச்சுக்கோங்க. இந்த இரண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக வச்சிடுங்க. தன வசியமானது நிச்சயமாக ஏற்படும். கூடவே கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போகும். பணமானது உங்களுக்கு பெருகி காணப்படுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வெள்ளை நிற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கூடவே சுக்கிரஹோரையில செய்வதால சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கூடவே உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்படி வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க ஒரு வருடம் கழித்து கூட மாற்றிக்கொள்ளலாம். இல்லை மாதம் மாதம் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதே போல அமாவாசை தினத்துல மாற்றி அமைத்துக்கோங்க.
இந்த மஞ்சளை வந்து நீங்கள் அதையே வந்து பயன்படுத்திக்கலாம். இருக்கக்கூடிய காயின்ஸை மட்டும் நீங்கள் சுப செலவுகளுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல வச்சுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்லை எல்லா பொருட்களையுமே நாங்கள் புதிதாக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி அமாவாசை தினத்தில் நீங்கள் கல்லுப்பை கொண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் நிறைய விசேஷமான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியுங்க. ஏன்னா அமாவாசை அத்தகைய சக்தி வாய்ந்த நாள். வருடத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்றவை எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்றைய தினத்தில் தவறாமல் இது போன்ற வழிபாடுகளை எல்லாம் செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில வேண்டிய செல்வ வளமானது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவின் மூலமா வருகின்ற தை அமாவாசை தினத்துல கல்லுப்பு கொண்டு எந்த ஒரு பொருளை மறைத்து வைக்க வேண்டும், மேலும் அன்றைய தினத்துல செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் எல்லாம் பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.